மந்திரம் 19 அது சொல்கிறது, பெண்கள் பார்வையை தாழ்த்திக் கொள்ள வேண்டும், அவர்கள் ஆண்களை வெறித்து பார்க்க கூடாது, மேலும் அவர்கள் முக்காடு அணிந்திருக்க வேண்டும். மேலும் ரிக்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, புத்தகம் 10 வேதவரி 85 மந்திரம் 30 ஒரு கணவன் தன் மனைவியின் ஆடையை கொண்டு தன் துடையை மூடுவது சைத்தானிய செயல், அது சரி அல்ல என்று சொல்கிறது. ஆகவே ஆண்கள் பெண்களின் ஆடையையோ பெண்கள் ஆண்களின் ஆடையை அணிவது தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் மகாவீர் சரித்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, காட்சி 2 பக்கம் 71 ஸ்ரீராமர் பரசுராமரை பார்க்கும் பொழுது தன் மனைவி சீதையிடம் கூறுகிறார், பரசுராமர் நமக்கெல்லாம் மூத்தவர், ஆகவே நீ பார்வையை தாழ்த்தி முக்காடு அணிய வேண்டும். ஆகவே ஸ்ரீராமர் சீதையிடம் சொல்கிறார், ஒரு மூத்தவர் வரும்பொழுது முக்காடு அணிந்து பார்வையை தாழ்த்த வேண்டும் என்று. மேலும் பல வரலாற்று புத்தகங்களை படிப்போமே ஆனால் அதில் இந்திய பெண்கள் முக்காடு அணிந்திருப்பதை பார்க்கலாம். நாணயங்களும் உள்ளன, குப்தர் ஆட்சி காலத்தின் நாணயங்கள். அதில் பெண்கள், இந்திய பெண்கள் முக்காடு அணிந்து தோள்களை மறைத்திருக்கிறார்கள், கைகளை மறைத்திருக்கிறார்கள். இன்றும் கூட பல இந்திய கிராமங்களுக்கு நாம் சென்றால் அங்கு பெண்கள் முக்காடு அணிந்திருப்பதை நாம் காணலாம். சிலர் அவர்கள் முகத்தையும் மறைத்திருப்பார்கள். ஆகவே பெண்கள் ஆடை விஷயத்தை நாம் ஆராய்ந்து பார்த்தால் இஸ்லாத்திலும் இந்து வேதங்களிலும் ஒரே கருத்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் சிலர் கேட்பார்கள், அதாவது இஸ்லாத்தில் ஏன் ஒரு ஆணானவன் ஒரு முறைக்கு மேல் திருமணம் செய்ய அனுமதிக்கப்படுகிறான் என்று. நாம் ஆராய்ந்து பார்த்தால் எல்லா மத நூல்களுமே விதிவிலக்கின்றி ஒரு ஆண் எத்தனை பெண்களை வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ள அனுமதிக்கின்றது. நீங்கள் ராமாயணத்தை படிப்பீர்களே ஆனால் ஸ்ரீராமரின் தந்தை தசரத மகாராஜனுக்கு 3 மனைவிகள் இருந்தார்கள். விஷ்ணு சூத்ராவை படித்தீர்களே ஆனால் அத்தியாயம் 24 வசனம் 1 ஒரு பிராமணன் 4 பெண்களை மணக்கலாம் என்கிறது. மகாபாரதத்தில் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு எத்தனை மனைவிகள்? 4, 10, 1000, 10,000. ஸ்ரீ கிருஷ்ணருக்கு 16,108 மனைவிகள் இருந்தார்கள். ஆகவே ஸ்ரீ கிருஷ்ணர் 16,108 பெண்களை மணக்கும் பொழுது முஸ்லிம்களான நாங்கள் 4 பெண்களை மணக்க கூடாதா? திருக்குரானில் சூரா அன்னிசா அத்தியாயம் 4 வசனம் 3 நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம், 2ஆகவோ 3ஆகவோ 4ஆகவோ, ஆனால் அவர்களிடையே நியாயமாக நடக்க முடியவில்லை என்றால் ஒருவரையே மணந்து கொள்ளுங்கள். இந்த ஒரு விஷயத்தை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். நியாயமாக நடக்க முடியும் என்றாலும் கூட 4 பேரை தான் திருமணம் முடித்துக் கொள்ளலாம், அதற்கு மேல் முடியாது. இந்த அனுமதி ஏன் வழங்கப்பட்டது என்பதை தெரிந்து கொள்ள என்னுடைய வீடியோ கேசட்டான இஸ்லாத்தில் பெண்களின் உரிமையை பாருங்கள். என்னுடைய சொற்பொழிவின் முடிவாக நான் கூற விரும்புவது, நாம் வரலாற்றை ஆராய்ந்து பார்த்தோமே ஆனால் ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு வந்தபொழுது மேற்கத்திய தத்துவமானது இந்திய கலாச்சாரத்தை பாதித்தது. அந்த வகையில் இந்திய கலாச்சாரம் சீர்குலைந்தது. ஆனால் 19ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் அநேக இந்து மத சீர்திருத்தவாதிகள் தோன்றினார்கள். இவர்களில் முன்னோடியானவர் ராஜா ராம் மோகன் ராய். இவர் பெங்காலில் 1772ஆம் வருடம் பிறந்தார். அவர் ஆங்கிலம், அரபிக், பர்ஷியன் மொழிகளை கற்றார்.
1803 அவர் ஒரு புத்தகம் எழுதினார். அதில் சிலை வழிபாட்டுக்கு எதிராக எழுதினார். அவர் உபனிஷதங்களின் தத்துவங்களை நம்பினார். ஒன்றுபட்ட பிரபஞ்சம் என்ற தத்துவத்தில் அவர் நம்பிக்கை கொண்டவராக இருந்தார். இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு உருவம் இல்லை என்று அவர் சொன்னார். சிலை வழிபாட்டிற்கு எதிராக பேசினார். எல்லாம் வல்ல இறைவனுக்கு அவதாரங்கள் இல்லை என்று சொன்னார். இறைவன் மனிதனாக முடியாது என்றார். அவர் ஜாதிக்கு எதிராக குரல் எழுப்பினார். அவர் பிரம்ம சமாஜ் என்னும் அவரது அறக்கட்டளையை ஆரம்பித்த பொழுது அவரது அறக்கட்டளை ஆவணத்தில் அவர் எழுதியது என்னவென்றால், எந்த ஒரு சிற்பமோ சிலையோ உருவப்படமோ கற்பனை வடிவமோ புகைப்படமோ இந்த கட்டிடத்திற்குள் நுழையக்கூடாது என்று எழுதினார். பிரம்ம சமாஜை போல நிறைய இயக்கங்கள் இருந்தன. அவர்கள் எல்லாமே இதே தத்துவத்தை நம்பினார்கள். கடவுள் ஒருவனே, அவனுக்கு உருவம் இல்லை, சிலை வழிபாடு தவறு, இறைவன் அவதாரம் எடுப்பதில்லை, ஜாதி மத பேதங்கள் இல்லை. ஆனால் சம்சாரா என்னும் சுழற்சி தத்துவத்தை பொறுத்தவரையில் வேண்டுமானால் பின்பற்றுங்கள், இல்லை என்றால் விட்டுவிடுங்கள் என்றார். பிரம்ம சமாஜிலிருந்து பிரிந்து வந்த ஒரு இயக்கமானது பிரார்த்தனா சமாஜ் என்னும் இயக்கம் ஜஸ்டிஸ் ரானாடே என்பவரால் நிறுவப்பட்டது. ஜஸ்டிஸ் ரானாடே மும்பையில் பிரார்த்தனா சமாஜ் என்னும் இயக்கத்தை நிறுவினார். அவர் அந்த இயக்கத்தில் இந்த கட்டளைகள் அனைத்தையும் கடைபிடித்தார். ஆனால் பெண்களின் முன்னேற்றத்திற்காக அவர்களது கல்வியையும் வலியுறுத்தினார். விதவைகளின் மறுமணத்தையும் அவர் வலியுறுத்தினார். நம்மிடையே இருந்த மற்றும் ஒரு சீர்திருத்தவாதி சுவாமி தயானந்த் சரஸ்வதி. அவர் 1875 ஆரிய சமாஜை நிறுவினார். அவர் வேதங்களை மட்டுமே நம்பினார். இந்துக்கள் வேதங்களை மட்டுமே கடைபிடிக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். அவர் கடவுள் ஒருவன் தான் என்றார். கடவுளுக்கு உருவமில்லை என்றார். சிலை வழிபாட்டிற்கு எதிராக பேசினார். எல்லாம் வல்ல இறைவன் அவதாரம் எடுப்பதில்லை என்று சொன்னார். நம் அனைவருக்கும் தெரிந்த மற்றும் ஒரு சீர்திருத்தவாதி சுவாமி விவேகானந்தர். அவர் ராமகிருஷ்ணா மிஷனை நிறுவினார். அவரும் வேதங்களையே பின்பற்ற வேண்டும் என்று கூறினார். அவர் சொன்னார், 99% வேதங்களை இழந்து விட்டாலும் இன்று நம்மிடையே 1% வேதங்கள் தான் இருக்கின்றன. இந்த வேதங்களை பெரிய கூடாரத்தில் கூட உள்ளடக்க முடியாது. அந்த வேதங்களை பின்பற்றுபவர்களை இந்துக்கள் என்று அழைக்கக்கூடாது, வேதாந்திகள் என்று அழைக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். நாம் ஆராய்ந்து பார்த்தால் ஆங்கிலேயர்கள் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பாக இந்தியாவிற்கு வியாபாரம் செய்ய வந்தார்கள். துரதிருஷ்டவசமாக நம் நாட்டை சூறையாடிவிட்டார்கள். பிரித்தாளும் ராஜதந்திரத்தை கையாண்டார்கள். அவர்கள் ஆட்சி செய்ய இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே வேற்றுமையை விதைத்தார்கள். மேலும் இந்திய கலாச்சாரத்தையும் அவர்கள் மாசுபடுத்தினார்கள். அதனால் இந்து சமயம் தரம் தாழ்ந்தது. அதனால்தான் 19ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப கட்டத்தில் அநேக இந்து சீர்திருத்தவாதிகள் தோன்றினார்கள். ராஜாராம் மோகன் ராயை போல, ஜஸ்டிஸ் ரானாடேவை போல. நான் இந்த சொற்பொழிவில் கூறியது எல்லாம் இந்த சமய அறிஞர்களின் புத்தகங்களிலிருந்து எடுக்கப்பட்டது. நான் வெறும் சமய ஒப்பியல் கலையின் மாணவனே. நான் இந்து மதத்தை பற்றி பேசிய இவை அனைத்துமே என்னுடைய சொந்த வார்த்தைகள் கிடையாது. இந்த இந்து சமய அறிஞர்களின் புத்தகங்களிலிருந்து எடுக்கப்பட்டவை. ராஜாராம் மோகன் ராயை போல, ஜஸ்டிஸ் ரானாடேவை போல ஒரு நல்ல சமய ஒப்பியல் கலை மாணவனாக நான் இவைகளை ஆராய்ந்து பார்த்தேன். அவர்கள் சொன்ன கருத்துக்களை நான் இந்து சமய வேதங்களோடு ஒப்பிட்டு பார்த்தேன். அப்படி ஒப்பிட்டு பார்த்த கருத்துக்களையே நான் உங்கள் முன் வைக்கிறேனே அன்றி வேறில்லை. மேலும் இந்து மதத்தை பற்றி நான் சொன்ன கருத்துக்கள் அனைத்தும் வேதங்களின் அடிப்படையிலும் மற்ற இந்து கிரந்தங்களின் அடிப்படையிலும் கூறப்பட்டவையே அன்றி வேறில்லை. வேதங்கள் ஆதாரபூர்வமானது என்பது எனக்கு தெரியும். ஆனால் மற்ற இந்து கிரந்தங்களிலிருந்தும் நான் மேற்கோள்கள் காட்டுவது ஏனென்றால், மற்ற கிரந்தங்களை தள்ளிவிட்டு வேதங்களை மட்டும் அடிப்படையாக வைத்து பார்த்தால் கூட நான் பேசியது 100% சரியாகத்தான் இருக்கும். ஆனால் அநேக இந்துக்களுக்கு வேதங்களின் மீது மரியாதை இருந்தாலும் பகவத்கீதை மற்றும் புராணங்களைத்தான் அவர்களுக்கு அதிகமாக தெரியும். வேதங்களோடும் அந்த வேதங்களால் ஸ்தாபிக்கப்பட்ட கருத்துக்களோடும் அவர்கள் நெருங்கி வர வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வேதங்களின் கருத்தை அதிகமாக குறிப்பிடுகிறேன். ஆங்கிலேயர்கள் பிரித்து ஆளும் சூழ்ச்சியை கொண்டவர்கள். துரதிருஷ்டவசமாக நானும் கூட அவர்கள் சூழ்ச்சியில் விழுந்தவன் தான். இந்து மதத்திற்கும் இஸ்லாத்திற்கும் ஒற்றுமையா, அது எப்படி சாத்தியம் என்று நினைத்தேன். இந்த சமய பேரறிஞர்களின் புத்தகங்களை வாசித்த பிறகு அதை ஆராய்ந்து பார்த்து அதன் பிறகுதான் இந்த சொற்பொழிவை நடத்துகிறேன். ஆனால் முக்கிய காரணம் ஆங்கிலேயர்களின் பிரித்தாளும் சூழ்ச்சி. நம் நாட்டினருக்கு ஆங்கிலேயரிடமிருந்து சுதந்திரம் கிடைத்தும் அவர்களின் பிரித்தாளும் சூழ்ச்சியை மட்டும் விடாமல் பின்பற்றுகிறோம். துரதிருஷ்டவசமாக அநேக இந்திய அரசியல்வாதிகள், சொல்லப்போனால் பெரும்பாலான அரசியல்வாதிகள் இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியை பின்பற்றுகிறார்கள் ஓட்டினை பெறுவதற்காக. உலகத்திலேயே நம் நாட்டில்தான் அதிகமான கலவரம் நடக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு கலவரத்திற்கு அதிகமாக நடக்கிறது. மேலும் இந்த வன்முறைக்கான காரணத்தை பார்த்தோமேயானால் ஓட்டினை பெறுவதற்காக எல்லா வன்முறைகளுமே அரசியல்வாதிகளால் தூண்டப்படுகிறது. ஒருவர் என்னிடத்தில் சொன்னார், அரசியல்வாதிகள் எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றுகிறார்கள் என்று சொன்னார். நான் இல்லை என்று நான் ஏற்கவில்லை. அரசியல்வாதிகள் எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றவில்லை, அவர்கள் எண்ணெயில் தீ மூட்டுகிறார்கள் என்றேன். எண்ணெயினால் நமக்கு அநேக லாபங்கள் இருக்கின்றன. வாகனங்கள் எண்ணெயினால் ஓடுகின்றன, தொழிற்சாலைகள் இயங்குகின்றன, எண்ணெயினால் நாடே மேம்படுகிறது என்று சொல்லலாம். அதில் அரசியல்வாதிகள் தீயை மூட்டி நாட்டையே அழித்து விடுகிறார்கள். சென்ற மாதம் மும்பையின் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு செய்தி வந்தது. அதில் ஜப்பானை பொறுத்தவரை அடுத்த 20 ஆண்டுகளில் இந்தியா வல்லரசு நாடாக விளங்கும் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு வருவதற்கு முன் இந்தியா வல்லரசாக இருந்தது நமக்கு தெரியும். இன்று அனைத்து இந்தியர்களும், அனைத்து இந்துக்களும், அனைத்து முஸ்லிம்களும் புனித நூல்களுக்கு திரும்ப சென்று அதில் சொல்லப்பட்டிருப்பதை பின்பற்றி ஒரு இறைவனை நம்பினால், கடைசி இறை தூதரை நம்பினால், மறு வாழ்க்கையை நம்பினால் இன்ஷா அல்லாஹ் இந்திய நாடு வல்லரசாக மாறும்.
அனைத்து இந்தியர்களும், அதாவது இந்துக்களும் முஸ்லிம்களும் புனித நூல்களை பின்பற்றினால், அதன்படி நடந்தால் இந்தியா வல்லரசாக மாறி அமெரிக்காவையும் விட ஐரோப்பாவையும் விட சிறந்த தேசமாக விளங்கும் இன்ஷா அல்லாஹ். வேதங்களில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ரிக் வேதத்தில் புத்தகம் 10, வேதவரி 71, மந்திரம்.